இளம் பேச்சாளர் சிறந்த முறையில எல்லா கருத்தையும் அடுக்கு அடுக்கு அடுக்குன்னு அடுக்கிட்டு போயிட்டாங்க. அவங்க பேசும்போதெல்லாம் ஒன்னே ஒண்ணு நான் கவனிச்சேன். நம்முடைய சகோதரி கீர்த்தனா வந்து தயவு கூர்ந்து கை தட்டுங்கம்மா கை தட்டுங்கம்மான்னு அவங்களுடைய பேச்சுக்கு நடுவுல எல்லாம் ஒரு 3 முறையும் 4 முறை அவங்க பதிவு பண்ணாங்க. அதற்கு பின்னாடி வந்த நம்முடைய பேரரசன் உங்களிடம் உரிமையாக ஒரு படி மேலே சென்று தயவு கூர்ந்து இரு கை கூப்பி கேட்டுக்கிறேன் கை தட்டுங்கன்னு கேட்டாரு. அதற்கப்புறம் பேசின நம்முடைய தம்பி பம்மல் தினேஷ் உண்மையை ஒத்துக்கிட்டாரு. நீங்க 2 பேருமே சரவடி மாதிரி அடிச்சுட்டு போயிட்டீங்க, நான் என்ன பண்றதுன்னு உங்ககிட்ட கேட்டு பார்த்தாரு. அப்போ நீங்க கை தட்டல. நான் உக்காந்து யோசிச்சுன்னு இருக்கிறேன். யோசிக்கும் போது என்னுடைய நினைவுக்கு வந்ததை நான் இங்க பகிர்ந்து கொள்ளாக வேண்டும் என்று நினைக்கிறேன். நாகூர் அனிபா, நாகூர் அனிபா, இசை முரசு நாகூர் அனிபா உங்க அனைவருக்கும் தெரியுமா? தெரியுமா? கழகத்தினுடைய கம்பீர குரல், முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய உற்ற நண்பர், நம்முடைய கழக மாநாடுகள் எல்லாம் அவரு பேசினார்னா கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவேனார்னா ஆர்ப்பரிக்கும் கூட்டம். ஓடி வருகிறான் உதயசூரியன்னா அப்படியே தொண்டர்கள் ஆர்ப்பரிப்பாங்க. அந்த நாகூர் அனிபா அவருடைய சொந்த நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர் சந்தனக்கூடு திருவிழால இறைவனிடம் கையேந்துங்கள் அவர் இல்லை என்று சொல்லுவதில்லைன்னு பாட ஆரம்பிச்சார்னா கூட்டம் இந்த லாஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் கைத்தட்டு பிச்சுக்கும். அப்பேற்பட்ட கைத்தட்டு வாங்கக்கூடிய நாகூர் அனிபாவே அவர் தேர்தலில் அவங்க சொந்த ஊர்ல போட்டியிடும் போது தோல்வி அடைஞ்சார். இது என் மைண்ட்ல ஓடிக்கினே இருந்தது. அப்போதான் நான் ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கினேன், இந்த செம்பாக்கம் தெற்கு பகுதி நம்முடைய பெரியம்மன் கோயில் தெரு திருமலை நகர் பகுதியில் இருக்கிற மக்கள் கை மட்டும்தான் தட்ட மாட்டாங்க, ஆனா தேர்தல் நாள் அன்னைக்கு உதயசூரியன் சின்னமே தேஞ்சு போற அளவுக்கு அவருடைய வாக்கை செலுத்துவாங்கன்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது போல நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை 2026 7வது முறையாக அரியணை ஆட்சி செய்ய நீங்கள் உதயசூரியன் சின்னத்தை ஆதரவிப்பீங்க. நம்முடைய முதல்வர் தலைவர் அவர்கள் 2வது முறையாக நம்முடைய தமிழ்நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய அந்த சூழலையும் நீங்க உருவாக்கி தருவீங்கன்றதுக்கு இந்த கூட்டமே சாட்சி. இது ஒரு சைடு.
நம்முடைய பகுதி செயலாளர் இறங்கி அப்படியே நடந்து போனாரு. முதல் முறை நடந்து போனப்ப அன்பு சகோதரி மேயர் வந்தாங்க. ரெண்டாவது முறை நடந்து போறப்ப நம்முடைய மண்ணின் மைந்தர் சட்டமன்ற உறுப்பினர் அப்படியே கம்பீரமா நடந்து வந்தாரு. அவரு இந்த ரெண்டு பக்கம் கூட்டத்துக்கு நடுவுல நடந்து வரும்போது இன்னொன்னு என் மைண்ட்ல ஓடிச்சு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு இது சாதனை விளக்க பொதுக்கூட்டமா இருக்கலாம், நாளைக்கு 2026 தேர்தல் முடிவுற்ற பிறகு இதே மே மாதத்தில் நன்றி அறிவிக்கின்ற ஒரு பொதுக்கூட்டமாக இது இருக்குன்ற அந்த காட்சி தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. நிச்சயமா சொல்றேன், உறுதியா சொல்றேன், இந்த இடத்துல இருந்து சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகம் 2026 ஆட்சி அமைக்கும் போது நிச்சயம். நம்முடைய தம்பி பேரரசன் சொன்னாங்க, மோடியை பார்த்து கேடின்னு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். மோடி கேடி தானே. ஆனா கேடிக்கெல்லாம் கேடி யாருன்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி. ஏன் சொல்றேன்னா, நம்முடைய அன்பு சகோதரர் பம்மல் தினேஷ் சொன்னார் பார்த்தீங்களா, மிகப்பெரிய தியாகிங்க அவங்களாம். யாரு? திருநாவுக்கரசரு, பாரு நாகராஜி, அருளானந்தன்ற பொம்பளை பொறுக்கிங்க தன்னுடைய சகோதரின்னு எண்ணாம பொம்பளைங்களை பெண்களை அந்த அளவுக்கு ஈவு இரக்கம் இல்லாத கொடுமைகளை பண்ணாங்கல்ல, அந்த அயோக்கிய நாய் குற்றவாளிக்கெல்லாம் பாதுகாப்பு யார் தெரியுங்களா? எடப்பாடி பழனிசாமி கும்பல். அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு பாதுகாப்பு யார் தெரியுமா? அவரும் விரைவில் மாட்ட போறாரு. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு. எங்க தலைவர் ஸ்டைலா சொன்னாரு, கொடநாடு கொள்ளை வழக்கு விரைவில் தூசி தட்ட முடியும்னு. அந்த வழக்க தூசி தட்டுனா எடப்பாடி பழனிசாமி கம்பி எண்ணுவது உறுதி. அதனாலதான் போயிட்டு மோடி கிட்டயும் அமித்ஷா கிட்டயும் அடைக்கலம் புகுந்து தமிழ்நாட்டு மக்களை, அதுவும் அவங்க சொந்த கட்சி அதிமுகனுடைய தொண்டர்களை பத்தி கூட நினைக்காம கட்சியை அடகு வச்சிட்டாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், இனமே எழு உரிமை பெறு. அப்பாவும் மகனும் சண்டை போட்டு இருக்காங்க. கூட்டத்துக்கு வரும்போது தான் ஒரு மீமை படித்தேன். அந்த மீமை படிக்கும் போது உண்மையாவே நம்முடைய சொந்தங்கள் வன்னிய சமுதாய பெருமக்கள் எவ்வாறு அறிவு பெற்று இன்னைக்கு ஒரு தெள்ளந்தெளிவாக அவர் இருக்கக்கூடியதுக்கு அந்த அவங்க மீம் சரியான மீம் போட்டிருந்தாங்க. இனமே எழு, ஐயா சின்னையாவிடம் இருந்து விடுதலை பெறு.
இனமே எழு, ஐயா சின்னையாவிடமிருந்து விடுதலை பெறு. அவங்க சொந்த கட்சிக்காரன் போட்டிருக்கான். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம தம்பி பேரரசன் சொன்ன மாதிரி நடிகர், அந்த நடிகர் யாருன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். நம்முடைய சகோதரி சொன்னாங்க, திருவண்ணாமலையில நிலச்சரிவு ஏற்படும் போது அவர் எங்க இருந்தாருன்னு. ஆனா நம்முடைய துணை முதல்வர் விழுப்புரம் மாவட்டத்திலையும் திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் இரவு பகல் பாராம அந்த மீட்பு பணியில தன்னை இணைத்து கொண்டவர் தான் நம்முடைய துணை முதலமைச்சர். இதெல்லாம் எதுக்கு நான் சொல்றேன்னா, அவங்க எல்லாம் வருவாங்க போவாங்க, ஆனா மக்களோட என்றுமே துணையாக இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேர் இயக்கம் மட்டும்தான். இதை நீங்கள் கருத்தில் கொண்டு வரப்போகின்ற சட்டமன்ற தேர்தலில் இங்க வேட்பாளர் யார் என்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேணாம், உங்கள் மனதிலே யார் என்று தெரியும். அவருக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து நீங்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு, எனக்கு பின்னாடி சிறந்த பேச்சாளர் பேச இருக்கிறாரு. நானே எல்லாம் பேசிட்டா அவருக்கு அவருடைய கஷ்டத்தையும் நான் புரிஞ்சுக்கணும். அதனால் இந்த நிலையில என்னுடைய பேச்சுக்கு நான் முடித்துக்கொண்டு இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய அண்ணன் சுரேஷ் அவர்களுக்கும் அண்ணன் SR ராஜா அவர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.